திருக்குறள் அதிகாரம் 50. இடனறிதல். திருக்குறள் 491. தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னல் லது. மு. வரதராசனார் உரை. முற்றுகை செய்வதற்கு ஏற்ற இடத்தைக் கண்டபின் அல்லாமல் எச்செயலையும் தொடங்கக்கூடாது, பகைவரை இகழவும் கூடாது. சாலமன் பாப்பையா உரை. பகைவரை வளைத்து வெல்லும் இடத்தைக் காணும் முன் எந்த செயலையும் தொடங்க வேண்டா, பகைவரை அற்பர் என்று இகழவும் வேண்டா. கலைஞர் உரை. ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாக கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டும். திருக்குறள் 492. முரண் சேர்ந்த மொயம்பி நவர்க்கும் அரண் சேர்ந்தாங் ஆக்கம் பலவுந் தரும். மு. வரதராசனார் உரை. மாறுபாடு பொருந்திய வலிமை உடையவர்க்கும் அரணோடு பொருந்தி ஏற்படுகின்ற வெற்றியானது பல வகை பயன்களையும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா உரை. பகை உணர்வுகள் நிறைந்தும் ஆற்றலில் மிகுந்தும் இருப்பவர்க்கு பாதுகாப்பான இடத்துள் இருப்பது பல பயன்களையும் தரும். கலைஞர் உரை. வரும்பகையை எதிர்க்கும் வலிமை இருப்பினும் அத்துடன் அரணை சார்ந்து போரிடும் வாய்ப்பும் இணையுமானால் பெரும்பயன் கிட்டும். திருக்குறள் 493. ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். மு. வரதராசனார் உரை. தக்க இடத்தை அறிந்து தம்மை காத்து கொண்டு பகைவரிடத்திற் சென்று தம் செயலைச் செய்தால் வலிமை இல்லாதவரும் வலிமை உடையவராக வெல்வர். சாலமன் பாப்பையா உரை. பலம் இல்லாதவர் என்றாலுங்கூட ஏற்ற இடத்தை அறிந்து தம்மையும் காத்து பகைவரோடு மோதுபவர் பலம் உள்ளவராய் பகையை அழிப்பர். கலைஞர் உரை. தாக்குதல் நடத்துவதற்குரிய இடத்தையும் தேர்ந்து தம்மையும் காத்துக்கொண்டு பகைவருடன் மோதினால் வலிமையில்லாதவர்க்கும் வலிமை ஏற்பட்டு வெற்றி கிட்டும். திருக்குறள் 494. எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். மு. வரதராசனார் உரை. தக்க இடத்தை அறிந்து பொருந்தியவராய்ச் செயலைச் செய்வாராயின் அவரை வெல்ல எண்ணியிருந்த பகைவர் தம் எண்ணத்தை இழந்துவிடுவார். சாலமன் பாப்பையா உரை. ஏற்ற இடத்தை அறிந்து அதைச் சூழ்ந்து செயல் செய்வார் என்றால் அவரை வெல்ல எண்ணிய பகைவர் அவ் எண்ணத்தில் தோல்வி அடைவர். கலைஞர் உரை. ஏற்ற இடமறிந்து தொடர்ந்து தாக்கினால் பகைவர்கள் வெற்றி என்பதை நினைத்துக்கூட பார்க்க மாட்டார்கள். திருக்குறள் 495. நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலின் நீங்கின் அதனைப் பிற. மு. வரதராசனார் உரை. ஆழமுள்ள நீரில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும், ஆனால் நீரிலிருந்து விலகி வந்தால் அந்த முதலையையும் மற்ற உயிர்கள் வென்றுவிடும்.
சாலமன் பாப்பையா உரை. முதலை நீரில் வெற்றி பெறும், நீரை விட்டு வெளியே வந்தால் அதனை மற்றவை வெல்லும். கலைஞர் உரை. தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம், தண்ணீரை விட்டு வெளியே வந்து விட்டால் ஒரு சாதாரண உயிர்கூட அதனை விரட்டி விடும். திருக்குறள் 496. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. மு. வரதராசனார் உரை. வலிய சக்கரங்களையுடைய பெரிய தேர்கள் கடலில் ஓட முடியாது, கடலில் ஓடுகின்ற கப்பல்களும் நிலத்தில் ஓட முடியாது. சாலமன் பாப்பையா உரை. வலிய சக்கரங்களை உடைய நெடிய தேர்கள் கடலில் ஓடமாட்டா, கடலில் ஓடும் கப்பல்கள் நிலத்தில் ஓடமாட்டா. கலைஞர் உரை. ஒரு செயலுக்குரிய இடத்தை தேர்ந்தெடுப்பவர் பின்மேற்கோள்குறி தேர் கடலிலே ஓடாது, பின்மேற்கோள்குறி கப்பல் நிலத்தில் போகாது என்பதையாவது தெரிந்தவராக இருக்க வேண்டும். திருக்குறள் 497. அஞ்சாமை யல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தாற் செயின். மு. வரதராசனார் உரை. செய்யும் வழிவகைகமைக் குறைவில்லாமல் எண்ணித் தக்க இடத்தில் பொருந்திச் செய்தால் அஞ்சாமை அல்லாமல் வேறு துணை வேண்டியதில்லை. சாலமன் பாப்பையா உரை. செய்யும் செயலை இடைவிடாமல் எண்ணி இடம் அறிந்து செயதால் பகைக்கு பயப்படாத மன உறுதி போதும், வேறு துணை தேவை இல்லை. கலைஞர் உரை. ஒரு செயலுக்குரிய வழி முறைகளை குறையின்றி சிந்தித்துச் செய்யுமிடத்து அஞ்சாமை ஒன்றைத் தவிர வேறு துணை தேவையில்லை. திருக்குறள் 498. சிறுபடையான் செல்லிடஞ் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். மு. வரதராசனார் உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். சாலமன் பாப்பையா உரை. பெரிய படையை உடையவன் சிறிய படையை உடையவன் ஓடி இருக்கும் இடந்தேடிப் போனால் போனவனின் பெருமை அழியும். கலைஞர் உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையை வென்று விட முடியும். திருக்குறள் 499. சிறைநலனஞ் சீரும் இலரெனினும் மாந்தர் உறை நிலத்தோ டொட்டல் அரிது. மு. வரதராசனார் உரை. அரணாகிய நன்மையும் மற்ற சிறப்பும் இல்லாதவராயினும் பகைவர் வாழ்கின்ற இடத்திற்குச் சென்று அவரை தாக்குதல் அரிது. சாலமன் பாப்பையா உரை. மனிதர்கள் வலிமையான கோட்டையும் மிகுந்த பலமும் இல்லாதவர்தாம் என்றாலும் அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று தாக்குவது கடினம். கலைஞர் உரை. பாதுகாப்புக்கான கோட்டையும் மற்றும் பல படை சிறப்புகளும் இல்லாதிருப்பினும் அப்பகைவர் வாழும் நிலையான இடத்திற்கு படையெடுத்துச் சென்று தாக்குவது எளிதான செயல் அல்ல. திருக்குறள் 500. காலாள் களரின் நரியடுங் கண்ணஞ்சா வேலாள் முகத்த களிறு. மு. வரதராசனார் உரை. வேல் ஏந்திய வீரரைக் கோர்த்தெடுத்த கொம்பு உடைய யானையையும் கால் ஆழும் சேற்று நிலத்தில் அகப்பட்ட போது நரிகள் கொன்றுவிடும்.
சாலமன் பாப்பையா உரை. பாகனுக்கு அடங்காததும் தன்னை எதிர்த்து பிடித்த வீரனை தன் தந்தத்தால் தாக்கித் தூக்கியதுமான ஆண் யானை கால் புதையும் சேற்றில் சிக்கிக் கொண்டால் நரிகூட அதை கொன்றுவிடும். கலைஞர் உரை. வேலேந்திய வீரர்களை வீழ்த்துகின்ற ஆற்றல் படைத்த யானை சேற்றில் சிக்கி விட்டால் அதனை நரிகள் கூட கொன்றுவிடும்.